என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று நமக்கு கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு இல்லையானால் ஒன்றுமே இல்லை. ஒரு வீட்டில் மூன்று குழந்தைகள். அவர்களுக்கிடையே கடுமையான விவாதம். தங்கள் வீட்டு செல்லக்கிளி இறந்து போனால் அதை எங்கே புதைப்பது? வீட்டுக்கு முன்னால் என்றால் பெரியவள், வீட்டுக்கு பின்னால் என்றால் இளையவள், ஊருக்கு பொதுவான கல்லறையில் என்றால் கடையவள். இவர்களின் வாக்குவாதம் முற்றியது. கூச்சலானது, குழப்பமானது, வாய் சண்டையானது. பின்னர் கை சண்டையானது. அதுவும் முற்றி கம்பு சண்டையானது. மண்டையும் உடைந்தது. தந்தை வீட்டிற்கு வந்தார். நடந்ததைக் கண்டு விழுந்து விழுந்து சிரித்தார். அட பிள்ளைகளே, நாம் இன்னும் கிளியே வாங்கவில்லையே, வாங்கலாமா என்று பேசிக்கொண்டிருந்தோம். அதற்குள் நீங்கள் இப்படி சண்டை போட்டு உங்கள் மண்டையை உடைத்து விட்டீர்களே என்று வருந்தினார். இன்று இயேசு கிறிஸ்து தங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் பலர் தங்கள் மண்டைகளை உடைத்து கொண்டு வாழ்கிறார்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்தால் எத்தனை சந்தோஷமாக இருக்கும். லண்டன் சிறைகளில் அடைப்பட்டு தங்கள் வாழ்க்கையில் நிம்மதியின்றி, எதிர்கால லட்சியமின்றி, உள்ளத்தில் இயேசு இன்றி வாழ்ந்த மக்களை தேடி போனார் எலிசபெத் ஃப்ரை. அச்சிறைக்குள்ளே வேதாகம கூட்டங்களை நடத்தினார். பாவத்தில் ஊறிப்போன மக்களை வேதாகமத்தின் சத்தியங்களில் இறுக கட்டினார். மனஸ்தாபப்பட்டு பலர் கண்ணீர் விட்டு தங்கள் பாவங்களை அறிக்கை செய்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு அது. ஒரு நாள் இரவு வேளையில் சிறு பெண் ஒருத்தி தன் வீட்டு வாசற்படியில் உயிர் போகும் தருவாயில் கிடந்ததைக் கண்டு உள்ளத்தில் ஆண்டவருடைய புது திட்டத்தை உணர்ந்து அக்குழந்தையை எடுத்து அவர்களுக்காக ஆதரவற்ற குழந்தைகள் இரவு தங்குமிடங்களை கட்டினார். பள்ளிக்கூடங்களும் மருத்துவமனைகளும் இவரால் ஏற்படுத்தப்பட்டது. தாதியர் பயிற்சி பள்ளியும் இவரால் நடத்தப்பட்டு அநேக ஆதரவற்ற நோயாளிகள் காப்பாற்றப்பட்டு கிறிஸ்துவின் சத்தியத்தினால் அவர்கள் நிறைக்கப்பட்டனர். எலிசபெத் ஃப்ரை இயேசுவின் திட்டத்தை நிறைவேற்றினார். அன்பரே, இயேசுவின் இயேசுவை அறியாதவர்களுக்கு நாம் செய்யும் பணிகள் என்ன என்பதை சிந்திப்போம். எல்லையற்ற உமது அன்பு என் உள்ளத்தில் குடிகொள்வதை விட எனக்கென்று இவ்வுலகில் எதையுமே விரும்பவில்லை என்று சார்லஸ் வெஸ்லி கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உம் அன்பை பெற்ற நான் உம் அன்பை அறியாதவர்களுக்கும் அறிவிக்க புறப்படுகிறேன். உடன் வாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.